அக்கா நீ ஏன்க்கா வேலையெல்லாம் செஞ்சு கஷ்டப்படுற?
ஆ
விடுக்கா தம்பி, நான் பாத்துக்கிறேன்.
ம் ஏதோ சரியில்லையே, உள்குத்து இருக்கே.
அக்கா நீ மேக்கப் இல்லாமே அழகா இருப்ப, இந்த மேக்கப்ல நீ சூப்பரா இருக்கக்கா.
என்னடா, என்னால் ஏதாச்சும் காரியம் ஆகணுமா?
அப்படிலாம் இல்லையே.
நீ தான் காரியம் ஆகணும்னா காளியை பிடிப்பியே.
போக்கா, நான் கோச்சுக்கிட்டேன். இனிமேல் நான் உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ம்
மா, இந்த குந்தாணி வந்து இதெல்லாம் கழுவ மாட்டாளா?
ம் ம்
அப்படியே மிதிச்சுனா. அக்கா வெளியே போகும்போது இந்த துப்பட்டால உன் மூஞ்சி நல்லா சுத்திட்டு போ.
ஏன்டா கருத்துருவேனா?
ஆ, உன் மூஞ்சியை மேக்கப்போடையும் பார்க்க முடியல, மேக்கப் இல்லாமலையும் பார்க்க முடியல. நான் கூட ஜீன்ஸுப்பேன், வெளியே இருக்க யாராவது பார்த்து அப்படின்ற போறாங்க.
உன்ன மா டெய்லி கழுவி ஊத்துறவன் இன்னைக்கு புகழ்றானா? ஓ, காசு வேணும்னு இன்டைரக்டா கேட்குறான் போல.
எங்க அக்கால எனக்கு இன்னொரு அம்மா மாதிரிடா.
டேய், ரொம்ப ஐஸ் வைக்காத, இந்தா நூறுரூவா. ஏன்டா?
என்ன அவ்வளோ சீப்பாக நினச்சிட்டல?
ஆ
ஸோ காலையிலேருந்து நான் உன்னை பாராட்டினது புகழ்ந்தது கேவலம் இந்த நூறுரூவாய்க்கு தான் நான் நினச்சிட்டல?
சாரிடா.
வெறும் நூறுரூவாயை வச்சு என்ன பண்ணுறது? ஐநூறுரூவாயை கொடு.
ஆ
என்ன காலையிலேருந்து நீ அழகா இருக்கன்னு பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன்ல, கொடு கொடு.
ஏய் இரு இரு தரேன், இந்தா வச்சுக்கோ.
ஆ, நீ தான்க்கா அக்கா. வரேன்.
ம்.